Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 30/3/2019 சனிக்கிழமை, பங்குனி மாதம் 16ஆம் தேதி. இன்று முழுவதும் சித்தயோகம். இன்று நாள் முழுவதும் சித்தயோகம் இருக்குங்க. இன்றைக்கி பங்குனி மாதம் தேய்பிறை தசமி திதி. இன்றைக்கி ராத்திரி பூரா இருந்து மறுநாள் காலையில் 6:01 வரைக்கும் இருக்குது. சரிங்களா? அதே தான் சிரார்த்த திதியும். பங்குனி மாதம் தேய்பிறை தசமி திதி, சிரார்த்த திதி, தச திதி. இன்று மாலை 6:18 வரை உத்திராட நட்சத்திரம். பிறகு நாள் முழுவதும் திருவோணம். அடுத்தபடியாக இன்று காலை மணி 6:15 முதல் 7:45 வரை குளிகை காலம். இன்று காலை 9:15 வரை 10:45 வரை ராகு காலம். மதியம் 1:45 முதல் 3:15 வரை யமகண்டம். இந்த கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, தனுசில் கேது சனி குரு, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் புதன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன். அடுத்தபடியாக இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சிவபார்வதி தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பு. வள்ளி தெய்வானையோட முருகன் இருக்கிறார் பாருங்கள், அந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறது இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். சரிங்களா? மாலை மணி 6:18க்கு மேல் பெருமாள் தரிசனம் செய்கிறது இன்னும் சிறப்பு. சரிங்களா? இன்றைக்கி அது மாதிரி நாள். அடுத்தபடியாக 12 ராசிகளை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் செவ்வாய் 2ல் இருக்கிறார், 3ல் ராகு இருக்கிறார், 9ல் போய் பாக்கியஸ்தானத்தில் போய் உங்களுக்கு 3 கிரகம் இருக்குது. சரிங்களா? கேது சனி குரு. அதாவது 9ஆம் இடம் 1 5 9 பாபராக இருந்தாலும் சுபராக இருந்தாலும் மிஞ்சின பலனை கொடுக்குங்கிறான். அது மாதிரி 9ல் போய் இன்றைக்கி பாருங்கள், அத்தனை கிரகம் இருக்குது, 3 கிரகம். சரிங்களா? அதனால் மேசராசிக்காரவங்களுக்கெல்லாம் இந்த 65 நாளில் திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணமாகும், புத்திர சந்தானம் ஏற்படும். ஒரு நல்ல நாள் இந்த 65 நாளில் மேசராசிக்கு நல்ல பலன்களாக நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரிங்களா?
அடுத்தபடியாக இன்றைக்கி மகிழ்ச்சியான நாள் இருந்தாலும் இந்த 12ல் சூரியன் இருக்கிறார். தந்த வழியில் கொஞ்சம் சிரமம் கொடுக்கும். ஏன்னா சூரியன் 12ல் மறைஞ்சதுன்னா கண்ணு வலி கூட வரும். கண்ணில் கண்ணாடி போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். சரிங்களா? இடது கண்ணில் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுங்க. அடுத்தபடி குடும்பத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறாரு, கொஞ்சம் சிறு சலசலப்பு தான். சரிங்களா? மாலை 6 மணி 18 நிமிஷத்துக்கு மேலே மாறிடும். ஏன்னா 6 மணிக்கு மேலே வந்து வீடு வாசல் கட்டிடம் வாங்க பிரயாணத்துக்கு இதுக்கெல்லாம் திட்டம் போடுறாங்க. மற்றபடி நல்ல நாள் தாங்க. சரிங்களா? அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி வெற்றியான நாளுங்க. என்னென்னா 11ல் சூரியன் இருக்கிறார் பாருங்கள். 3, 6, 11ல் சூரியன் இருந்தாவே குலதெய்வத்தோட அருள் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ஜனன காலத்தில் ஒரு மனிதனுக்கு 3, 6, 11ல் சூரியன் இருந்துச்சுன்னா சகல விதத்துலேயும் வெற்றி அவருக்கு. அது மாதிரி இருக்குங்க. இப்போ ரிஷபராசிக்கு 11ல் சூரியன் இருக்கிறார். அதனால் வந்து குலதெய்வத்தார்களால் எல்லா வகையிலும் வெற்றி நடக்குது. இருந்தாலும் பாருங்கள், உடம்புல கொஞ்சம் உஷ்ண சம்பந்தமான உபாதை, திகில் ஏற்படுது, ஒரு தைரியமே குறையுது. பயப்பட வேண்டியது இல்லைங்க. உங்களுக்கு வந்து 11ல் சூரியன் இருக்கிறாரு, அதனால் எந்த கஷ்டமும் வராது. சின்ன சின்ன உபாதை தான். மற்றபடி நல்ல நாள் தாங்க ரிஷபராசிக்கு. சரிங்களா? 8ல் குரு இருந்தாலும் தனஸ்தானத்தை பார்க்குறார். சரிங்களா? அதனால் நமக்கு ஒன்றும் சிரமத்தை கொடுக்க மாட்டார். ஸோ நம்மளுக்கு வந்து 2ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால எல்லா வகையிலையும் நன்மை தான் செய்வார் குரு. சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே ராகு. சரிங்களா? இன்றைக்கி வந்து பாருங்கள், சந்திராஷ்டம தினம். இன்றைக்கி ஒரு வேலையும் பார்க்கக்கூடாது, ரொட்டீனாக உள்ள வேலையை மட்டும் பார்த்துக்கணுங்க. சரிங்களா? அரசு, அரசாங்கம், அரசியல் இந்த வகையில் உஷாராக இருக்கணும். செலவு வரும், தண்ட செலவு வரும், உஷாராக இருக்கணும். வழக்கமாக உள்ள வேலைகளை மட்டும் பாருங்கள். தெய்வ சிந்தனையோடு இன்றைக்கி மெதுவாக தள்ளுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பிரயாணம்தான், புத்திர வகையில் செலவு தான், அலைச்சல் தான், வெற்றிக்கு வந்து உண்டான வேலையெல்லாம் செய்கிறீங்க. சரிங்களா? சகோதர வகையில், கட்டிட வகையில் சிரமங்கள் ஏற்படுங்க. உஷாராக இருக்கணும். ஏன்னா பாதக ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார்.
11ல் செவ்வாய் இருக்கிறது ஒரு நன்மை தான், நன்மையே நடக்கும். அதே நேரத்தில் சகோதர வகையில் வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏற்படும். கட்டிட வகையில் அதிகமாக செலவு வரும். வீடு வாசல் இதில் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். சரிங்களா? பொதுவாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெட்டியான அலைச்சல் தான். தேவையில்லாமல் அங்கே எங்கே போய் அலைஞ்சிட்டு ஒரு வேலை இன்றைக்கி நடக்காது. வெட்டி அலைச்சலான நாள் இன்றைக்கு. சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் 8ல் இருக்கிறார் சூரியன். உடல் நலத்தில் ரொம்ப கவனிக்கணுங்க. குழப்பமான நாள். சரிங்களா? தேவையில்லாத சிந்தனை, தாய் வழியில் சிறிது சிரமங்கள். 5ல் போய் பொதுவாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கெல்லாம் இப்போ 5ல் சனி இருக்குங்க. 5ல் சனி, 10ஆம் வரைக்கும் கேது வேறு அங்கே வந்து உட்காந்துட்டார். இப்போ குரு வந்ததும் கொஞ்சம் பரவாயில்லைங்க. அப்போ தாய் வழியில் ஒரு வருஷமாக சிரமப்படுறாங்க. 1.25 வருஷமாக. போன டிசம்பர் 17க்கே சனி வந்துட்டாரா இல்லைங்களா? இப்போ 1.25 வருஷம் ஆச்சே. அதனால் வந்து கொஞ்சம் சிரமந்தாங்க. அந்த குரு போனதுனால கொஞ்சம் பரவாயில்ல. இன்றைக்கி பணம் வருதுங்க, பொருள் வருது. இன்றைக்கி நல்ல மகிழ்ச்சியான நாளுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு பாருங்கள், மனசே உடஞ்சி போச்சுங்க. ஏன்னா ராசி அதிபதி போய் புதன் போய் 6ல் இருக்கிறார். தனாதிபதி பாக்கியாதிபதி கூட சேர்ந்து 6ல் இருக்கிறார். 6ல் சுக்கிரன் இருக்கிறது மகிழ்ச்சி தான். இருந்தாலும் பாருங்கள் சனி பார்த்துட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா 7ல் போய் சூரியன் இருக்கிறார். 7ஆம் இடங்கிறது மனைவி, கணவன், பிரயாணம். இது 3 இடிக்குது பாருங்கள். நெருப்பாட்டம் கக்குறாங்க, பேசிடுவாங்க. கன்னிராசிக்காரங்களாம் பாருங்கள், வீட்டுக்காரங்கள்ட்ட போய் படாத பாடு படுத்திடுவாங்க. இந்த மாதம் பூரா அப்படி தாங்க. சரிங்களா? கோபம் எக்கச்சக்கமாக வருதுங்க. மௌனமாக இருக்கணுங்க. சரிங்களா? எது வேணாலும் நடந்துட்டு போகுதுன்னு இன்றைக்கி மெதுவாக அப்படியே தள்ளுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக பாருங்கள் துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், 9ல் போய் ராகு, 3ல் சனி, 3ல் குரு, 3ல் கேது. அவங்களுக்கு பாருங்கள் துளாராசிக்கெல்லாம் இந்த 5ல் போய் 6ல் போய் சூரியன் இருக்கிறது தான் சிரமம். எல்லாருக்கும் 6ல் சூரியன் இருந்தால் நல்லது. துளாராசிக்கு மட்டும் எதிரி பாருங்க. அப்போ 6ஆம் இடத்துல உட்காந்துறார். 6ஆம் இடம் ருணம், ரோகம், கடன், சத்ரு, வியாதின்னு. அப்போ பங்குனி வந்ததுலேருந்து துலா ராசிக்காரங்களுக்கு டல் அடிச்சிடுச்சு. உடம்புல வியாதி வருது, அவங்களுக்கு மனசு சங்கடப்படுது, ஒரு வேலையும் நடக்க எல்லா வகையிலையும் சங்கடங்கள் நடக்குது, மனைவி கை ஓங்குது. ஏன்னா செவ்வாய் போய் அங்கே நல்ல இடத்துல உட்காந்துட்டார்.
சரிங்களா? அவ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பார்க்குறாரு. அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் சிரமங்கள் சலசலப்பெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி பண கஷ்டமும் வரும். ஏன்னா வருது அந்தந்த நேரத்துக்கு வரும். முதல்ல இருந்த மாதிரி இப்போ கொஞ்சம் தடங்கலுங்க. செவ்வாய் வந்து தனஸ்தானத்தை பார்க்குறாரா இல்லைங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரயாணத்துக்கு ஏற்பாடாகுதுங்க. ஒரு பக்கம் 3ல் இருக்கிற சனி நமக்கு தெரியாமையே ஒரு நல்லது பண்ணிட்டு வர்றார். சரிங்களா? அது மாதிரி இருக்குது. இருந்தாலும் 8ல் செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப நாவடக்கம் தேவைங்க. எது வேணால் நடந்துட்டு போகுது விடுங்க. மௌனமாக இருந்து அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. அப்புறம் வச்சுக்கலாம் கச்சேரி. 18/5க்கு குரு வர பயிற்சி ஆகட்டுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்க. சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் 7ல் இருக்கார். தான் வீட்டை தான் பார்க்குறார். அப்போ உடல் நலம்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வருதுங்க. சரிங்களா? இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி வரணுங்க. இப்போ 65 நாள் போகிறாரு. இருந்தாலும் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி பர்மனெண்ட்டாக வர்றாரு. அதுலேருந்து தாங்க 7.5 விட்ட மாதிரி. சரிங்களா? இன்றைக்கி சாயந்தரத்துக்கு மேலே பணம் வருதுங்க, பொருள் வருது, துணிச்சல் வருது, புகழ் வருது, எல்லாம் நல்லா இருக்குது, உற்சாகம் வருது. இருந்தாலும் பாருங்கள் இன்றைக்கி சங்கடமான நாளுங்க. ஆமாம், என்னமோ அப்படி இப்படி நடக்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் என்னென்னா மனசு ரொம்ப சங்கடமாக நடந்துருது. அதனால் இன்றைக்கி ஒன்றும் சரியில்லாத நாள் தான். அதனால் கொஞ்சம் பொறுமையாக அப்படியே மெதுவாக தள்ளுங்க. சரிங்களா? ஏன்னா விருச்சிக ராசிக்கு பலன் சொல்லும் போதே நமக்கு சங்கடமாக இருக்குங்க. ஏன்னா ஒரு நாள் கூட நல்லது சொல்ல மாட்டேங்கிறாரு. 7.5 7.5 7.5ங்கிறார். என்ன பண்ணுறதுங்க? விருச்சிக ராசிக்கு வந்து 7.5 வருஷம் இருக்கக்கூடிய சனி 9 வருஷம் இருக்கிறார். அதனால் கொஞ்சம் பலன் அப்படி தான் வருது. சரிங்களா? கவலைப்படாதீங்க. குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் ஆயிடுச்சுன்னா உங்கள் காட்டில் தான் மழை. 12 ராசியில் விருச்சிக ராசிக்காரங்களை அடிச்சிக்க ஆளே இல்லை. சரிங்களா? வரட்டும், கொஞ்சம் மெதுவாக இருங்க, பொறுமையாக இருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல காலம் வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக தனுசு ராசி. ராசியிலே சனி, ராசியிலே குரு, ராசியில் கேது. அதாவது ராசி அதிபதி குரு ஆட்சி பெற்று 5ஆம் இடத்தை பார்க்கறது தாங்க சிறப்பு. இந்த 7ல் இருக்கிற ராகு கூட கொஞ்சம் சிரமங்க. கணவன் மனைவி வகையில் கொஞ்சம் சிரமம். அடுத்தது வெளிநாடு போகிறதுக்கு கிளம்பிடுவாங்க. அடுத்தது பாருங்கள், வெளியூர்லேருந்து நல்ல செய்தி வரும். அங்கேருந்து வர்றவங்க உள்ளூர் வரலாம், உள்நாடு வரலாம். இது மாதிரி ஒரு நல்ல நேரம்தான். இருந்தாலும் வந்து செலவு நாளுங்க. சரிங்களா? உங்களுக்கு செலவு எக்கச்சக்கமாக நடக்கும், நஷ்டம்தான். இன்றைக்கி வந்து தனுசுக்கு வந்து ஒரு சிறப்பான நாள் இல்லைங்க. அதனால் மெதுவாக இன்றைக்கி செலவோடு போகட்டும், நஷ்டத்தோடு போகட்டும், அப்படி மெதுவாக இன்றைக்கி தள்ளிடுங்க. அடுத்தபடியாக மகரம்.
மகாரத்துக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் 12ல் இருக்கிறார். அது கேதோட சேர்ந்துட்டார். உடல் நலத்தில் ரொம்ப கவனம் இருக்கணுங்க. ஏன்னா ராசி அதிபதி போய் 12ல் மறைஞ்சி கேதோட சேரும்போது ராகு கேதுக்குள்ள ராகு பார்க்குறார், கேது கூட சேர்த்துட்டார். அதனால் வந்து அலர்ஜி மாதிரி ஏதாவது சில சமயத்தில் நமக்கு நோய் கொடுக்கும், அலர்ஜி மாதிரி. சரிங்களா? தேவையில்லாத பிரயாணத்துக்கு திட்டம் போடுறீங்க. தாய் வகையில் சிரமம், தாய் மாமன் வகையில் சிரமம். இருந்தாலும் 3ல் சூரியன், எல்லா வகையிலையும் ஜெயிச்சுக்கலாம். சரிங்களா? வெற்றி தாங்க இன்றைக்கி, நல்ல நாள் தாங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு கும்பராசி. கும்பம் வந்து லாபராசி, 11வது ராசிங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு கும்பம் வந்து 11வது ராசி. அதனால் லாபம்னு சொல்கிறது. காலையில் இன்றைக்கி எந்திரிக்கும் போதே தெரிஞ்சு போச்சு டென்ஷன், கண்ணெல்லாம் ஜவந்து போச்சு. சரிங்களா? வீட்டுக்காரங்கள்ட்ட எந்திரிக்கையிலே சூடான வார்த்தை தான். என்ன பண்ணுறது, இன்றைக்கி நாள் அப்படி. சரிங்களா? எக்கச்சக்க செலவுங்க. அந்த மாதிரி இன்றைக்கி பாருங்கள் செலவாக நடக்குது. சரி, இருந்துட்டு போதுங்க, சிவனேன்னு செலவு பண்ணிவிடுங்க. மற்றபடி ஒன்றும் சிரமம் வராதுங்க. செலவு மட்டும்தான் இன்றைக்கி. சரிங்களா? ரெகுலராக இருக்கிற வேலையை பாருங்கள், நாளை பார்த்துக்குவோம். சரிங்களா? அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி சந்தோஷமான நாளுங்க. எல்லா கஷ்டத்தையும் தானே இழுத்து போட்டு வரவழைச்சிக்கிட்டு உழைக்கிறாங்க. நல்ல உழைப்புங்க. 2017 அக்டோபர் மாதம் வந்துச்சு பாருங்க. சனி பயிற்சி ஆனதுலேருந்து 15 மாதமாக படாத பாடு படுறாங்க. தொழில் வகையில், உத்தியோக வகையில் அவங்களுக்கு பாருங்கள் அந்த மாதிரி சிரமம். சரிங்களா? அந்த ஒத்துழைக்கவே மாட்டேங்கிறாங்க. எதை எடுத்தாலும் சிரமம் தான். தொழில் வகையில் பணங்காசுகள் விரயமாகுது. இது மாதிரி அப்படியே சமாளிச்சுட்டு வரீங்க. இப்போ குரு போய் அங்கே உட்காந்துக்கிட்டாரு. அதனால் கொஞ்சம் தொய்வாக இருக்கிறத பார்த்து என்ன செய்யணுமோ செய்துக்கிட்டு இருக்கிறீங்க. கரெக்ட் பண்ணிடலாம். அடுத்தாப்புல டூர் போட திட்டம் போடுறீங்க. குதூகலங்க. 10ல் குரு வந்தால் காடு மலை வனாந்தரம்னு சுற்றணும். அது மாதிரி ஒரு குஷியாக ஒரு டூர் போடுற மாதிரி ஒரு திட்டம் போடுறீங்க. வணக்கம், நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.